கிறிஸ்துவுக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த காலைக்கதிர் நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு கூட இயேசு மீதான நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆஹ் பதினைந்தாவது வசனம் உங்களுக்கு வருகிறது. விளக்கை கொளுத்தி மரக்கலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது வீட்டுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரைகளை கண்டு பரலோகத்தில் உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன் பாக பிரகாசிக்க கடவுது. இப்ப இன்னைக்கு நமக்கு வருகிற ஒரு காரியம் என்னன்னா, உங்க வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது அப்படின்னு சொல்லி நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கப்படுகிறது. எப்படி நம்ம பிரகாசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கதையோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். என்ன செஞ்சீங்க அப்படின்னா, விஞ்ஞானிகள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி செய்து பார்த்தாங்க. என்ன ஆராய்ச்சி அப்படின்னு சொன்னா, மனுஷங்க வந்து எவ்வளவு நாள் நம்ம என்ன செய்யறோம், ஆஹ் ஒரு காரியத்திலிருந்து எப்படி நம்மளால மீண்டு வர முடியும், அல்லது எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்பதற்காக என்ன செஞ்சாங்கன்னா, ரெண்டு எலி எடுத்துக்கிட்டாங்களாம். ரெண்டு எலி எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சாங்கன்னா ஆராய்ச்சி ஆரம்பிச்சாங்க. அந்த எலி என்ன செஞ்சுச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு எலியை தண்ணிக்குள்ள போட்டாங்க. அது தண்ணிக்குள்ள போட்ட உடனே கொஞ்ச நேரம் நீச்சல் அடிச்சு எல்லாம் பார்த்துருக்கு. ஆனா என்ன செய்ய முடியல, அதுக்கு வெளியே தண்ணியை விட்டு வெளியே வந்து என்ன செய்ய முடியல, அதால ஒரு காரியமும் செய்ய முடியாம என்ன செஞ்சு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே உயிரோடு இருக்க முயற்சி பண்ணுச்சு. அதனால என்ன செய்ய முடியல, அதால உயிரோடு இருக்க முடியல. அதனால என்ன செஞ்சுச்சு, மரிச்சு போயிருச்சு. சரி, அடுத்த எலிக்கு வச்சு ஆராய்ச்சி போடும். இதுக்கு ஒரு டைம் பார்த்தாங்க. ஓகே, இந்த டைமுக்குள்ள இது இறந்துருக்கு, இவ்வளவு நேரம் முயற்சி செய்திருக்கு, இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அடுத்த இன்னொரு எலியும் என்ன செஞ்சாங்கன்னா அதே போல தண்ணியில போட்டாங்க. ஆனா தண்ணியில போடுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அந்த போட்ட அந்த பாத்திரத்துல மேல இருக்கிற ஒரு சின்ன லைட் வெளிச்சத்தை மட்டும் அங்க வச்சுட்டு அந்த எலியும் பார்த்தாங்க. அந்த எலியும் என்ன செய்யுதுன்னா முயற்சி செய்யுது. அது முயற்சி செய்யும் பொழுது அங்க வருகிற அந்த வெளிச்சத்தை பார்த்து என்ன செய்யணும், அதுக்கு ஒரு நம்பிக்கை, அது எங்க என்னமோ ஒரு வெளிச்சம் இருக்கு, அந்த வழியா நம்ம தப்பிச்சிடலாம், அப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லி அது என்ன செய்யுது, மீண்டும் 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 என்ன செய்யுது, முயற்சி செய்யுது. நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த எலி எத்தனை மணி நேரம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா முப்பத்தி நான்கு மணி நேரம் என்ன செஞ்சுச்சா முயற்சி பண்ணுச்சா. அதுக்கு ஒரே காரியம் என்ன என்னன்னா அந்த லைட் வெளிச்சம் தான். ஃபர்ஸ்ட் இருந்த எலியும் இந்த எலியும் ஒரே ஒரு ஒரே வகையை சார்ந்தவங்க தான். ஆனா ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு என்ன இல்லை, அதுக்கு ஒரு நம்பிக்கை தருகிற மாதிரி எந்த ஒரு வெளிச்சமும் இல்லை. ஆனா இங்க என்ன இந்த எலிக்கு வந்து ஒரு லைட் வெளிச்சம் தெரிஞ்சுன்னா அது வந்து நமக்கு ஏதோ ஒரு பாதை இருக்கு அப்படின்னு சொல்லி அதை முயற்சி செய்து, அதனால அதால என்ன செய்ய முடியல, உயிரோடு இருக்க முடியல, ஆனாலும் ஒரு நம்பிக்கை அது பெற்றுக்கொண்டது அப்படின்னு சொல்லி அந்த கதையை வாசித்தேன். இந்த கதை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது எவ்வளோ ஒரு பிரயோஜனம் உள்ளதா இருக்குது அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுது, நாம கூட இப்படிதான் என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்கும் பொழுது அல்லது ஒரு போராட்டத்துல இருக்கும் பொழுது அல்லது வியாதியில இருக்கும் பொழுது நம்ம சுயபலத்தால் என்ன செய்வோம், முயற்சி பண்ணி பார்ப்போம், முடியாது, அப்புறம் என்ன செஞ்சிருவோம், அப்படியே விட்டுருவோம். இன்னொரு இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதே வேளையில எப்படி அந்த எலி, இன்னொரு எலி வந்து அந்த வெளிச்சத்தை பார்த்து தன்னுடைய முயற்சி எத்தனை மணி நேரம், முப்பத்தி நான்கு மணி நேரம் எடுத்து போயிருக்கு. அப்ப ஜீவனுள்ள அது உயிரோடு இருக்கிற நீங்கனாலும் தேவனுடைய அன்பை புரிந்திருக்கிற நீங்கனாலும் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்குற. அதான் நான் சொன்னார்ல, இதே அதிகாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன வசனம் சொல்றது அப்படின்னு சொன்னா, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஆண்டவர் நம்ம அந்த வெளிச்சம், ஆண்டவருடைய வெளிச்சம்னா என்னன்னா அவருடைய வார்த்தைகள் நமக்கு என்ன இருக்கணுமா, ஒரு பலனா இருக்கணும். சோதனை நேரத்திலும் சரி, நம்மை சுற்றி இருக்கிற பிரச்சனை நேரத்திலும் சரி, அல்லது வியாதியா இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளையுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற சில காரியங்களா இருக்கலாம், ஆஹ் விரும்பப்படாத காரியங்களா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணுமா, ஆண்டவரை நோக்கி வெளிச்சத்தை நோக்கி நம்ம பிரயாசப்படணும். அதான் அவர் சொல்றாரு, என்னை பின்பற்றுவர் என்ன செய்யறான், இருளில் நடவாமல் ஒளியில் நடக்கிறான் அப்படின்னு சொல்கிறார். ஜீவ ஒளியை அடைந்திருக்கிறான். நம்ம வந்து என்ன செய்யணும்னா சில காரியங்களை குறித்து முயற்சி செய்து தோல்வி அடைந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதோட வாழ்க்கை முடியல. ஏன்னு சொன்னா நம்மோடு இருக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர், ஜீவனுள்ள தேவன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சதா காலம் உங்களோடு கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லியிருக்கிற தேவன் வாக்கு மாறாதவர். அப்படி வாக்கு மாறாத தேவன் நம்மோடு கூட இருக்கும்பொழுது நம்ம என்ன செய்யணுமா, எதுக்கும் பயப்படாதபடிக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது. உலகத்துல ஆண்டவர் எப்படி வெளிச்சத்தை வெளிச்சமாக தன்னுடைய வாழ்க்கையை பிரதிபலித்தாரோ அதே போல நீங்களும் நானும் என்ன செய்யணும், எல்லா சூழ்நிலை மத்தியிலும் என்ன செய்யணுமா, ஒளி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். எல்லாம் கிடைக்கிறப்ப நம்ம சந்தோஷமா இருந்து ஆண்டவரை தொழுது கொள்வதில்லை. எதுவுமே இல்லாத சமயத்திலும் கூட என்ன செய்யணுமா, நம்ம நம்மை காப்பாற்றுகிற ஒருவர் தேவன் ஒருவர் மாத்திரமே சொல்லி அவரை நம்பி போவோம்னு சொன்னா நம்முடைய வெளிச்சம் எப்படி இருக்குமா, மற்றவர் முன்பாக பிரகாசிக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வருகிற வாக்குத்தத்தமாக இருக்கிறது. இயேசு ஒளியை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். நம்முடைய வெளிச்சம் அவருக்கு முன்பாக என்ன செய்யணுமா, பிரகாசிக்க கடணும். யார்கிட்ட, நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் கிட்ட நம்ம எப்படி ஆண்டவருடைய அன்பை நம்ம எப்படி வெளிச்சம் கா போட்டு காட்டுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அவரை பார்த்து நம்ம அவர் தான் நமக்கு பெரிய நம்பிக்கை.
ஆஹ் அவர் தான் சொல்ற, உலகத்துக்கு நான் ஒளியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்ப நம்ம அவரை பார்த்து போவோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன இல்லை? இடரல் இல்லை. வெளிச்சத்துல நடக்கிறது கஷ்டம் கிடையாது இல்ல. வெளிச்சத்தை பார்த்து நம்ம நடப்போம் அப்படின்னு சொன்னா அவரை பார்த்து நடங்க. இயேசுவை பார்த்து நட, என் நேசா இயேசுவை பார்த்து நடந்த பாடல் கூட எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நேரம் பாடி கேட்டிருப்பீங்க. அவரை நம்ம பார்த்து நடப்போம் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யறாரு? நம்மில் பிரதிபலிக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். அவர் ஆயத்தமா இருக்கிற பொழுது நீங்கள் நானும் எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு, நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளை குறித்து ப பயப்படாதபடிக்கு, மலை போல பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை பனியை போல நீக்குகிற வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த நாள்ல நீங்க அதை உறுதியாக பற்றி கொள்வீங்கன்னு சொன்னா தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் நீங்கள் என்ன செய்யும்? உங்களுடைய வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கப்படும். ஏன்னு சொன்னா சாத்தான் முன்பாக உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்கணும் அப்படின்னு சொன்னா உண்மையான தேவன் அவர் சொன்னார்ல, இந்த உலகத்துக்கு நான் வெளிச்சமா இருக்கிறேன்னு சொன்னார்ல, அவரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது என்ன செய்வீங்க நீங்க? ஆண்டவர் உங்களை எல்லா காரியத்திலிருந்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை பிரகாசிப்பார் என்பதுல எந்தவித சந்தேகம் இல்லை. அதுதான் அதான் இந்த நாள்ல நமக்கு வருகிற செய்தியா இருக்கிறது. நீங்க நானும் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஆஹ் பலவிதமான பிரச்சனைகள், ஒண்ணு ரெண்டு இல்லை, பலவிதமான பிரச்சனைகளோட கஷ்டப்படுகிற பிள்ளைகள் எல்லாருக்கும் ஒரு இன்னைக்கு வருகிற வாக்குத்தத்தம் என்ன சொன்னா, அவர் ஒளியா இருக்கிறார், அவர் ஒளியில நீங்க நடங்க. அப்படி நீங்க அவர் ஒளியில நடப்பீங்கன்னு சொன்னா அவர் உங்களில் பிரகாசிக்க காத்திருக்கிறார். உங்கள் பிரகாசம் மற்றவங்க என்ன செய்யும்? வெளிச்சமாக காட்டப்படும். அவர் வெளிச்சமாக காட்டப்படும் போது அவருடைய அன்பு என்ன செய்யும்? அநேகருக்கு அது வெளிப்படுத்தப்படும். உங்கள் மூலமாக அவருடைய அன்பு வெளிப்பட இன்று தேவன் உங்களை பயன்படுத்த காத்திருக்கிறார். நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுத்து இந்த நாள் முழுவதும் அவருடைய அன்பையும் நம்ம அவருடைய வெளிச்சத்தில் நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். அண்ட சராசரங்களை படைத்து பூமியின் மனுமக்களை நீ பாதுகாத்து வருகிறதுக்காக உம்முடைய பாதத்துல வருகிறோம் தகப்பனே. கடந்த இரவுல நீர் எங்களுக்கு நல்ல நித்திரையை கொடுத்து இன்னொரு நாளை கூட நீ எங்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. அதற்கு தகுதியானவர்கள் அல்ல ஆண்டவரே, ஆனாலும் கூட உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு நிமித்தமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே புதிய ஜீவனை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே நீர் அன்று எப்படி ஆதாம் ஏவாளுக்கு பாதுகாவலோடு இருந்தீரோ, அவருடைய நாசியிலே உம்முடைய சுவாசத்தை ஊதினீரோ, அதே போல அதை நிறுத்தாதபடிக்கு இந்நாள் வரைக்கும் ஆண்டவரே எங்களை பாதுகாத்து ஜீவனுள்ள ஒரு தேசத்தில் எங்கள் பெயர்களை ஒவ்வொரு நாளும் பதிவு செய்து வருகிற அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய குற்றம், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட மன்னி தள்ளுங்க சாமி. இந்த செய்தியை கேட்கிற ஒரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை போராட்டத்தின் மத்தியிலும் அநேக பற்பல பிரச்சனையின் மத்தியிலும் வசித்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்களோடு கூட நீங்க இடைப்படுங்க சாமி. நீர் வெளிச்சம் உள்ள தேவன் ஆண்டவரே, உடைய வெளிச்சத்தில் நடக்க அவர்களுக்கு நீர் வழிகாட்ட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வெளிச்சத்தில் நடக்கும் பொழுது நாங்கள் ஆண்டவரே எந்தவித தவறுகளும் செய்வதற்கு நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு இடம் இடம் கொடுக்காதபடிக்கு சாமி நீரே எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ராஜா. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க சுவாமி. ஆண்டவரே மன வருத்தத்தோடு பாரத்தோடு ஆண்டவரே குழந்தை பாக்கியத்துக்காக கண்ணீரோடு காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கு நீர் கண்டு ஆண்டவரே அவருடைய தேவைகளை சந்தித்து நல்ல சுகத்தையும் பலத்தையும் தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. அது மாத்திரல்லாதபடிக்கு தாய் தந்தை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் சுவாமி. அந்த பிள்ளைகளை பாதுகாக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். மனம் கொணாமல் அந்த பிள்ளைகளை பாதுகாத்து வளர்த்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய அன்பை அதிக அதிகமாய் நாங்கள் மற்றவர்களுக்கு காட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுக்கு தடையா இருக்கிற எந்த காரியமும் எங்களை விட்டு நீ அப்புறப்படுத்தி சாமி. உம்முடைய ராஜ்யம் வரும்பொழுது ஆண்டவரே நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அந்த நித்தியானந்த ராஜ்யத்தில் நாங்களும் பங்கு கொள்ள பெரிய சிலாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.